வணக்கம், உங்கள் nathikarai யூடியூப் சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கேரட்டை வச்சு தாங்க லட்டு பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம கேரட்டை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவுன கேரட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொலியெல்லாம் நம்ம சீவி வச்சு சீவி எடுத்துக்கலாம். தொலி நம்மளுக்கு தேவையில்லை. நீங்கள் தொலியோடய போட்டாலும் பிரச்சனை இல்லை, தொலி நம்மளுக்கு தேவையில்லை. நீங்கள் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லது தான். இப்போ நம்ம வச்சுருக்க கேரட் எல்லாத்தையுமே தொலியை சீவி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவுன கேரட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். இதை வந்து நம்ம வந்து சீவுறது வச்சுருப்போம் கேரட்டை. இந்த இளைக்கிறது இந்த இளைக்கிறதுல பொடிசு வச்சு நம்ம இழைச்சிக்கலாம். இந்த பொடிசு வச்சு இழைச்சோம்னா நல்லா சின்ன சின்னதாக வரும். சின்ன சின்னதாக வந்துச்சு அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய லட்டு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா நார் நாராக இருக்கும். இது சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா நல்லா மைனட்டாக நல்லா வெந்து சூப்பராக வந்துடும். அதனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோ கேரட்டையுமே நல்லா இழைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இழைச்ச கேரட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதில் நீர்ச்சத்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த நீர்ச்சத்து நம்மளுக்கு கொஞ்சம் தேவையில்லை. அதனால் நம்ம கையில் கொடுத்து டைட் ப்ரெஷர் பண்ணுற அளவுக்கு அந்த தண்ணியை ஃபுல்லாக நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். அந்த ஜூஸ் ஐட்டத்தை அது தேவையில்லை நம்மளுக்கு. கொஞ்சம் டைட்டாக புழிஞ்சு அந்த தண்ணியை எடுத்துக்கலாம். தண்ணியை எடுத்ததுக்கப்புறம் தேவையான கேரட்டை மட்டும் அப்படி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கேரட் லட்டு செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு சட்டியை வச்சு சட்டியில் தேவையான அளவு நெய்யை ஊற்றி அதில் கொஞ்சம் பாதாம் கொஞ்சம் முந்திரி ரெண்டையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரெண் இந்த ஒரு ஐட்டத்தை மட்டும் தான் நம்ம லட்டோட சேர்க்க போகிறோம். இதை அரைச்சி சேர்க்குறதுனால கொஞ்சம் ஃப்ளேவர் டேஸ்ட்டாக இருக்குங்காண்டி நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் ரெண்டையுமே. இப்போ முந்திரியும் பாதாமையும் எடுத்து வச்சுட்டு அதே நெய்யில் அப்படி நம்ம கேரட்டை போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதம் வந்து நம்ம நெய்யில் வேக வைக்கும் போது அந்த ஈரப்பதம் போய் ட்ரை ஆகிற கண்டிஷன் வரும். அந்த இது நல்லா வெந்து கேரட் வெந்து வரும். அந்த இது அப்போ தான் நம்ம லட்டு வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம நெய்யோடு சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம் கேரட்டை. அங்கே நம்ம காஞ்சி ஆறின முந்திரியும் பாதாமியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் பொடியை. அதை நம்ம அப்படியே இந்த வதக்கிக்கிட்டு இருக்கிற லட்டோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் கிண்டிடலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு ஃப்ளேவர் லட்டு ஃப்ளேவர் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்க அப்படியே சாப்பிடுவாங்க, முழுசாக நிறைய லட்டு சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளுக்கு அடுத்ததாக தேவைப்படக்கூடிய ஒரே ஐட்டம் சுகர் தான். இது உங்களுக்கு தேவையான அளவு அதில் சேர்த்துக்குங்க. அடுப்பை விட்டு தூர இறக்கிங்க. அடு அடுப்பில் வைக்க வேண்டாம். ஏன்னா அடுப்பில் வச்சோம் அப்படின்னாச்சுன்னா சுகர் வந்து மெல்ட் ஆகிடும். நீங்கள் கீழே வச்சு அந்த ஹீட்டோடு அப்படி நம்ம சுகரை சேர்த்து நம்ம நல்லா கிண்டி விட்டோம் அப்படின்னாலே சுகர் வந்து லட்டோட இந்த கேரட்டோட சேர்ந்துடும். இப்போ கொஞ்சம் அந்த சூடோடையே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம லட்டுவெல்லாம் ரொம்ப அமுக்கக்கூடாது. அமுக்காமல் லைட்டாக அப்படி மேல்டாப்பில் உருட்டி லட்டை உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா முந்திரியையும் பாதாமையும் பொடி பொடி துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கோம். அது உங்களுக்கு தேவைக்கான அளவுக்கு ஏற்ற மாதிரி மேலே டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். டெக்கரேஷன் பண்ணிவிட்டு சாப்பிட்றலாம். இவ்வளோ தாங்க நம்ம கேரட் லட்டு. ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டோமா. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.